இந்த பரந்து விரிந்த அண்டத்தை ஆராய்வதற்கு எண்ணற்ற வழிகள் உள்ளன. கடந்த சில ஆண்டுகளாக விண்வெளி ஆய்வுக்காக பல உயிர்கள் பணயம் வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் இரத்தமும் சதையும் கொண்ட மனிதர்களுக்கு பதிலாக முற்றிலும் வேறு விதமான ஆராய்ச்சியாளர்களை விண்ணுக்கு அனுப்பினால் எப்படி இருக்கும்? மனிதனால் செய்ய முடியாதவற்றை கூட செய்யக்கூடிய, தம்மைத்தாமே புதுப்பித்து கொள்ளக்கூடிய, தம்மைத்தாமே உருவாக்கக்கூடிய தொழில்நுட்பம் கொண்ட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோக்களை உருவாக்கி விண்ணிற்கு அனுப்பினால், நம்மால் சூழலை கற்கக்கூடிய, சூழலை உணர முடிந்த, சூழலுக்கு இசைவாக்கம் அடையக்கூடிய சுய நினைவுள்ள ரோபோக்களை உருவாக்க முடிந்தால் விண்வெளி பயணங்களில் மனித உயிர்களை பணயம் வைக்க தேவையில்லை. தேவைக்கேற்ப ஆயுதமணிந்த ரோபோ படைகளை கூட நம்மால் அனுப்ப முடியும். இவற்றின் மூளையில் நாம் முன்கூட்டியே வாழ்க்கைக்கு தேவையான ஞாபகங்களை பதிவு செய்து அனுப்பலாம். தேவைப்பட்டால் பொய்யான நினைவுகளை கூட. அந்த கிரகத்தில் அவர்கள் பல ஆண்டுகளாக வாழ்ந்தது போன்ற நினைவுகளை, அவர்களின் முன்னோர்கள் அங்கு வாழ்ந்தது போன்ற பொய்யான வரலாறுகளை கூட. அவர்களின் பார்வையில் அவர்கள் அந்த கிரகத்தில் வாழும் ஒரு உயிரினம், அவ்வளவுதான். அவர்களுக்கே தெரியாமல் அவர்கள் உடலில் ஒரு வயர்லெஸ் கருவியை பொருத்தி அனுப்பினால், ஒரு விண்கலத்தை அந்த கிரகத்தின் சுற்றுப்பாதையில் நிறுத்தி வைப்பதன் மூலம் எல்லா தகவல்களையும் நாம் பெற்றுக்கொள்ளலாம். அவர்கள் கண்டுபிடிக்கும் ஒவ்வொன்றையும் அவதானிக்கும் எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்ள முடியும். அவர்கள் பார்வையில் அவர்கள் இயல்பாக தங்களது வாழ்க்கையை வாழ்வது போல் இருக்கும். ஆனால் நமக்கு ஆய்வுகளுக்கு தேவையான எல்லா தகவல்களையும் ஒரு மனித உயிரை கூட பணயம் வைக்காமல் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அவர்களின் சுயநினைவுக்கு அப்பாற்பட்டு அவர்களின் மூளையோடு நம்மால் தகவல் தொடர்பாடலில் ஈடுபட முடிந்தால், நாம் செய்து பார்க்க நினைக்கும் ஒரு ஆராய்ச்சி ஐடியாவை அவர்கள் மூளைக்கு அனுப்பிவிட்டால், அவர்கள் தங்களுக்கு கனவில் ஞானம் பிறந்தது போல் உணர்வார்கள். நாம் கொடுத்த திட்டத்தின்படியே வேலை செய்வார்கள். அது தங்கள் சொந்த முடிவல்ல என்று கூட அவர்களுக்கு தெரியாது. பூமியில் செய்ய முடியாத மனிதர்களுக்கு பாதகமான பாரிய ஆராய்ச்சிகளை கூட அங்கு நிகழ்த்தலாம். மிகவும் ஆபத்தான ரசாயன சோதனைகள், அணுசக்தி சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், மேலும் ஆயுதங்களை உருவாக்க வைத்து அவர்களுக்குள்ளேயே யுத்தம் நடத்தி மனித உயிர்களை இழக்காமல் அந்த ஆயுதங்களின் சக்தியை சோதித்து பார்க்கக்கூடியதாக அமையும். இதன் மூலம் மனிதர்கள் தங்களால் சாதாரணமாக செய்ய முடியாத ஆய்வுகளை கூட நிகழ்த்தி தப்பி பிழைத்திருப்பதை தாண்டி மிகவும் விரைவான பாரிய அளவிலான தொழில்நுட்ப முன்னேற்றங்களை அடைவதற்கு வாய்ப்பளிக்கும். ஆனால் நாம் இப்போது மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி சிந்தித்து பார்ப்போம். நாம் ஏன் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நம்மை விட மேம்பட்ட உயிரினங்களால் உருவாக்கப்பட்ட சதையும் இரத்தமும் கொண்ட ஒரு வகையான ரோபோக்களா நாம்? இந்த பூமியை முழுமையாக ஆய்வு செய்வதற்காக இனம் பெருகக்கூடிய மனிதர்களை உருவாக்கி இந்த உலகிற்கு அனுப்பி வைத்திருக்கிறார்களா? நமது ஞாபகங்கள் எல்லாம் ஒருவேளை பொய்யானவையாக இருந்தால், நம்முடைய கண்டுபிடிப்புகள் கூட ஒருவேளை உண்மையில்லாமல் இருக்கலாம். உண்மைகளை மறைப்பதற்காக ஒரு பொய்யான வரலாற்றை உருவாக்கி அதை நம்மை நம்ப வைத்திருக்கிறார்களா? சிந்தனையாளர்கள், விஞ்ஞானிகள் என பலர் கனவில் தமக்கு புதிய சிந்தனைகள் தோன்றுவதாக கூறியுள்ளனர். ஒருவேளை நமது மூளையின் சிந்தனைகளை அவர்கள் கட்டுப்படுத்துகிறார்களா?
நமது உடல் நாம் அறியாத ஒரு இடத்துக்கு நமது தகவல்களை அனுப்பி கொண்டிருக்கிறதா? பதிமூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக நமது பூமியை சுற்றி வருவதாக கூறப்படும் பிளாக் நைட் சேட்டலைட் பற்றி கேள்விப்பட்டுள்ளீர்களா? அது மனிதர்களுடையதல்ல. நம்மை கண்காணித்து நமது தகவல்களை வேறெங்கோ தொலை தூரத்திற்கு அனுப்புவதற்கு யாரோ அதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் என்றும் ஒரு கதை உள்ளது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், குவாண்டம் கம்ப்யூட்டிங் என்று நாம் மிகவும் தொழில்நுட்பத்தில் முன்னேறிய இந்த காலத்திலும் நமது மூளை இயங்கிக் கொண்டிருப்பது இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு தொழில்நுட்பத்தில். ஒருவேளை நமது தகவல்கள் நமது மூளையில் மட்டும் சேமிக்கப்படாமல் நமது அறிவுக்கு அப்பாற்பட்ட இந்த பிரபஞ்சம் முழுவதும் பரந்திருக்கலாம். அல்லது ஏதோ ஒரு குறித்த இடத்தை நோக்கி நமது தகவல்கள் சென்று கொண்டிருக்கலாம். நாம் தற்போது அடைந்துள்ள அறிவியல் வளர்ச்சியின் பின்னணியில் உண்மையில் நாம் யார்? உண்மையில் நாம் நமது வாழ்க்கையைத்தான் வாழ்கிறோமா அல்லது நம்மையே அறியாமல் வேறு யாருக்கோ அடிமைகளாக இருக்கிறோமா? பிரபஞ்சத்தின் இந்த அமைதிக்கு பின்னால் பெருமளவான தகவல்கள் பரிமாறப்படுகின்றதா? நாம் மனிதர்களாக கூர்ப்படைந்தோமா அல்லது கடவுள்கள் நம்மை உருவாக்கினார்களா? அப்படியானால் யார் அந்த கடவுள்கள்? நம்மை உருவாக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒருவேளை எதிர்காலத்தில் நமக்கு பதில் கிடைக்கலாம்.
A I sci-fi tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.